நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் பொது வழியில, பாருங்களேன் அந்த பொண்ணு எப்படி சொல்லிடுச்சு, நான் ஒருத்தனோட தான் இருப்பேன்னு சொல்லிடுச்சு அப்படிங்கிறது அபத்தமானது.
ம்.
அந்த கருத்து அபத்தமானது.
ம், ம்.
ஏன்னா எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும்
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
ஆனா அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு இன்னொருத்தரோட இந்த இன்னொரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கவே முடியாது, அதனால உங்க வீட்டுக்கும் என்னால வர முடியாது, இனிமே வந்தாலும் நீங்க என்ன சொல்ல போறீங்க, திரும்ப இந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியாயிடும், இதை அனுசரிச்சு தான் போகணும்னு சொல்லும்போது நான் திரும்ப இனிமே வர முடியாதுப்பா.
ம், ம், ம். ம்.
அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
முழுக்க முழுக்க அவங்க பேரண்ட்ஸ் தான், பெற்றோர்கள் தான், அவங்க தந்தை தான்.
அப்பா தாங்கிறீங்களா? ஆ. ம், ம்.
ஏன்னா ஒரு சின்ன தைரியம் கொடுத்திருந்தா அந்த பொண்ணோட மரணம் நிகழ்ந்திருக்காது.
ஆனா அவர் குற்ற உணர்வோட பேசுன மாரி தெரியலையே!
ஆமா, அது அவரோட என்ன சொல்றது, புனித கட்டமைப்புக்குள்ள இருக்கிற ஒரு மனிதராக தான் இருக்கிற வழிய தன் மகளுக்கு தகப்பனா அவர் பேசவே இல்லை.
ஆ, ஆ, ஆ.
அவிநாசியில ரிதன்யாவோட மரணத்திற்கு அஞ்சலி கூட்டம் நடத்தியிருக்காங்க.
ஓ!
இது வந்து பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, அந்த பொண்ணு ஒண்ணு தியாகம் பண்ணல, தைரியம் இல்லாத இயலாத ஒரு சூழல்ல நடந்த இந்த ஒரு தற்கொலையை நீங்க எப்படி சமூகத்திற்கு முன்பாக நீங்க வச்சு ஒரு அஞ்சலி செலுத்துற ஒரு கூட்டத்திற்கு கழிவிறக்கம் தான்.
ம். ஒரு வகையான கழிவிரக்கத்த உருவாக்குற மாரி இருக்கே!
அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு குடி பழக்கமோ அல்லது சிகரெட் பழக்கமோ இருக்கும்போது அந்த பெண்கிட்ட சொல்ற முதல் வார்த்தை அவங்க பெற்றவங்களே சொல்றாங்க, திருமணமானா சரியாயிடும்,
ம்.
அல்லது திருமணம் பண்ணி நீ கொஞ்ச நாள்ல நீ திருத்து அப்படின்னு சொல்ற ஒரு அபத்தத்தை வந்து பெண் மீது திணிக்கிறாங்கல்ல.
ம், ம். ஆமா.
அப்ப இதே இடத்துல வந்து ஒரு பொண்ணுக்கு, ஒரு பையன் கிட்ட போயிட்டு பொண்ணுக்கு நிறைய கெட்ட பழக்கங்களா இருக்கு, நீ கல்யாணம் பண்ணி திருத்துப்பா அப்படின்னா ஒரு ஆண் உலகம் சம்மதிக்குமா?
ம்.
மறு சாதிய திருமணம் பண்ணா காதலிச்சா எப்படி அந்த வெட்டி கொல்றாங்களோ ஆணவ படுகொலை.
ம்.
இந்த தற்கொலையும் ஒரு விதத்துல ஆணவ தற்கொலை தான், கௌரவ தற்கொலை.
இது ஒரு கௌரவ தற்கொலை. கௌரவ நீ எப்படி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுக்கோமே அத.
கௌரவ தற்கொலை. ஆமா, இது என்ன பொறுத்த வரைக்கும் வந்து கௌரவ தற்கொலை தான்.
ஆ.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான எழுத்தாளர், பெண்ணிய செயல்பாட்டாளர் திரு மகாலட்சுமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த விஷயம் நம்ம கூடுதலாக கவனம் செலுத்தி பேச நினச்சிருந்தோம். ஆனால் ஒரு பரபரப்பான சூழல், வேற ஒரு காரியங்கள் தொடர்ந்து பேச முடியாமல் போச்சு. ஆனால் இது எப்படி பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தொடர்ந்து ஒரு குற்றம் இருந்தது. அதனால் அதை தொடர்ந்து உங்களை அழைச்சிருக்கிறோம். என்னென்னா, ரிதன்யான்ற ஒரு பொண்ணு இறந்ததை பார்த்துருப்பீங்க. அது வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு டௌரியோடைய டார்ச்சர், டௌரி அதிகமாக கேட்டாங்க, 10 நாளில் திருமணம் வேணாம்னு சொல்லி பிடிக்காமல் போயிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதில் அந்த பொண்ணோட வாக்குமூலம் தான் நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பெரும் பணக்காரங்க, படிச்சிருக்காங்க, ஆனால் லைஃப் பற்றின உலகம் பற்றின எக்ஸ்போஸ் அவங்க இருக்கானே தெரியல. அப்படியான ஒரு அபத்தமான ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு. ஆனால் அது குறித்து எந்த டிபேட்டும் எந்த ஊடகத்துலையுமே இல்லை. ஒரு பரிதாப நிலை ஏற்படுத்துகிறாங்க. இப்படி ஒரு பொண்ணு செத்து போச்சு, இப்படி ஒரு புனிதமான பொண்ணு செத்து போச்சு. அப்பா அதை விட என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பொண்ணை நம்ம பெற்றதுக்கு கொடுத்து வச்சுக்கணும், இப்படித்தான் பொண்ணு இருக்கணுன்ற மாதிரியான ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. அது எப்படி ஒரு பெண்ணி செயல்பாடு பார்க்குறீங்க?
ரிதன்யாவோட மரணம் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமானது. ஏன்னா இப்போ பெண்கள் கல்வி அறிவு பெற்றிருக்கிற இந்த காலத்துல இப்படி ஒரு முடிவு அப்படிங்கிறது பொதுத்தளத்துல அந்த சமூகத்துல எந்த மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும்னா, இன்னும் பெண்களுக்கு வந்து இன்னும் தைரியத்தை கொடுக்கலையா, அல்லது கல்வி எந்த அளவுக்கு அவங்களோட அறிவை மேம்படுத்தியிருக்கு, சமூக ரீதியா அவங்களோட பாதுகாப்பு குறித்த ஒரு தன்னம்பிக்கை எவ்வளோ தூரத்துக்கு வளர்த்துருக்குது அப்படிங்கிறதுல கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த கல்வி வந்து வெறுமனே அறிவை வளர்க்குறதா இருக்குதா, அல்லது ஒரு முற்போக்கு கூட வேண்டாம், ஒரு குறைந்தபட்சம் ஒரு பொண்ணு தனக்கான பாதுகாப்பை வந்து எடுத்துக்கணும், தன்னை பாதுகாத்துக்கிறது தெரியணும்,
இல்ல, ஒரு படிச்ச பொண்ணுக்கான ஒரு எவிடன்ஸ், படிச்ச பொண்ணுன்றதுக்கான ஒரு எத்திக்ஸ் தெரியணும்ல.
பாதுகாக்க தெரியணும், தன்னைத்தானே பாதுகாக்க தெரிகிற ஒரு விஷயம் தானே அறிவு வந்து கொடுக்குது, ஒரு கல்வி கொடுக்குது.
ம் ம்
அப்ப அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு 27 வயது நிரம்பி இருக்கிற ஒரு படித்த பெண், ரொம்ப அழகான பேர் அதை Rithanya, அதை கேட்கும் போதே அந்த பேர் வந்து நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய வலியும் கொடுக்குது, அதே நேரத்துல ஒரு மெல்லிய கோபமும் இருக்கு.
ம் ம் ம்
பெண்கள் இன்னைக்கு நிறைய படிச்சு வெளியே வரணும் அப்படின்னு பேசுற இந்த காலகட்டத்துல நடந்த அந்த மரணங்கிறது நம்மளால ஜீரணிக்கவே முடியல.
ம்
அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஊடகங்களா இருக்கட்டும் எல்லாமே வந்து அந்த பெண் மீதான அனுதாபத்தை கொடுக்குது, அல்லது அந்த மரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய முழுக்க முகநூல் எங்கே பார்த்தாலும் அந்த பெண்ணுக்கு பரிதாபம் தெரிவிக்கிறாங்க.
ம்
ஆனா அந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற பிற்போக்குத்தனமும் ஒரு தகப்பனோட ஒரு தாயோட, எனக்கு அந்த தகப்பன் மேலதான் பெரிய கோபம் வருது.
ம் ஓ
தான் பெற்ற பெண்ணுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை தராத தகப்பன், நீங்க கோடி கோடியா வந்து செலவழிச்சு ஒரு திருமணத்தை பண்ணி அதனால என்ன பயன் இருக்குது?
ம்
எவ்வளவு செல்லமா வளர்க்குறீங்க உங்க வீட்டு பெண்களை.
இல்ல, அது வெறும் மொன்னையான பாசம் போலன்னு தெரியுது.
அதுதான்.
அந்த பாசத்தோட கொஞ்சோண்டு பகுத்தறிவு கொடுத்துருக்கலாமோன்னு தோணுது.
ஆமா, இது வெறுமனே கோடிக்கணக்கா நாங்க ஒரு லட்சக்கணக்கான கார் வாங்கி கொடுத்தோம், 500 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்ற ஒரு தகப்பன் தன் பெண்ணுக்கு ஏன் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கல? இந்த வாழ்க்கை சரியில்லைன்னா இதுல இருந்து வெளிவர்றதுக்கான உரிமை உனக்கு இருக்குங்கிறத சொல்லல இல்ல.
ம், ம்.
அப்ப நீங்க வசதிங்கிறது அல்லது உங்க திருமணம், நீங்க தீர்மானிக்கிற திருமணங்கிறது வெறும் கௌரவத்துக்காக மட்டுமே இருக்கு.
ம், ம்.
ஒரு பொண்ணை வாழ வைக்கிறதுக்காகவோ அல்லது அவளோட விருப்பத்தோட ஒரு துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான எந்த வாய்ப்பையுமே இந்த சமூகம் இன்னும் வழங்கலை அப்படிங்கிறது தான் இந்த மரணம் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லுது.
ம், ம்.
இன்னொன்று, அந்த பொண்ணோட வாய்ஸ்ல கேட்கும்போது பல விஷயங்கள் அந்த பொண்ணு தன் வாயாலே சொல்லிடுச்சு.
ம்.
ஏன்னா ஒரு 10 நாள்ல வந்து பிறந்த வீட்டுக்கு வந்து தனக்கு இப்படி ஒரு டார்ச்சர் இருக்கு, இந்த இடத்துல என்னால் வாழ முடியாதுன்னு சொல்றப்போ ஏன் அந்த தாயும் தகப்பனும் அந்த பெண்ணுக்கு ஏன் மனம் இறங்கலை?
ம். ம், ம்.
அதை விட உங்களுக்கு என்ன கௌரவம் வந்துட போகுது? நீங்க ஒரே ஒரு பொண்ணுங்கிறீங்க, அந்த பொண்ணுக்கு கோடிக்கணக்காக செலவழிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க.
ம்.
அப்போ அது ஏன் அந்த பொண்ணோட கண்ணீர் ஏன் உங்களை கரைக்கல? அப்போ அதையும் தாண்டி உங்க கௌரவம் வேலை செய்யுதுன்னா அப்போ நீங்க உங்க பிள்ளைங்கள் மேல வச்சிருக்கிற அந்த பாசம்
இல்ல, இந்த ஆணவ யோசிச்சு பார்த்தா ஆணவ கொலைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறேன்.
இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் மறு சாதிய திருமணம் பண்ணா காதலிச்சா எப்படி அந்த வெட்டி கொல்றாங்களோ ஆணவ படுகொலை, இந்த தற்கொலையும் ஒரு விதத்துல ஆணவ தற்கொலை தான், கௌரவ தற்கொலை.
ஆ. ம். இது ஒரு கௌரவ தற்கொலை. கௌரவ நீ எப்படி அவங்க பாயிண்டா கூட வச்சுக்கோமே அதை.
கௌரவ தற்கொலை. ஆமா, இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கௌரவ தற்கொலை தான்.
ம், ம்.
ஏன்னா இந்த தற்கொலை வந்து அவங்க சாதிய அல்லது அவங்களோட படிநிலைய அவங்களோட பொருளாதார கௌரவத்தை காப்பாத்திருக்கிறதா தான் அந்த தகப்பன் இன்னும் பேட்டிகள்ல சொல்றாரு.
இல்ல, அதுதான் அவர் உணர்ந்த மாதிரி தெரியலையே. இப்பயும் கூட அது ஒரு ஒரு புனித கட்டமைப்புக்குள்ள போறாரே தவிர அவர் உணர்ந்தது மாதிரி தெரியலையே.
புனிதம். அதை விட என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு வந்து ஒருத்திக்கு ஒருத்தன் தான் இருக்க முடியும், இன்னொரு வாழ்க்கையை என்னால தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு அந்த பொண்ணு சொல்லுது.
ஆ.
அப்ப இதை எப்படி இந்த காலகட்டத்துல 21 நூற்றாண்டுல நீங்க எப்படி இப்படி ஒரு வார்த்தைய நீங்க ஒரு பெண் மீது இன்னும் அப்ப கட்டமைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா,
இது எப்படி புரிஞ்சுக்கிறது எனக்கு புரியல. இது எப்படி நான் அந்த பழைய படங்கள்ல யார் மைனர் கொஞ்சம் ரேப் பண்ணுவான், ரேப் பண்ற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அதை புனிதமா கட்ட வைப்பாங்க.
கல்யாணம் பண்ணி வைக்கிறது
அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசங்கிற என்ன?
இல்ல, எந்த வித்தியாசமும் இல்ல.
ஆ.
நீங்க பணமா அல்லது கல்வியா வந்து நீங்க உயர்ந்திருக்கிறதா சொல்றீங்க. ஆனா உங்க சிந்தனையில பெண் மீதான அந்த கட்டமைப்பை நீங்க உடைக்கவே இல்லை.
ம், ம்.
அவள் மீது இன்னும் புனித கட்டமைப்பை தான் நீ வச்சுட்டே இருக்கிறீங்க. அதனாலதான் இந்த திருமணத்துல இருந்து வெளிவந்தா இன்னொரு திருமணம் பண்ண முடியாது அப்படிங்கிறத அந்த பொண்ணு மனதுக்குள்ள விதைச்சிருக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, அந்த பொண்ணு அந்த வார்த்தை பயன்படுத்துறாங்க இல்லையா?
இப்போ இல்ல, ஆமா, அந்த ஆடியோல அந்த பொண்ணு சொல்லுது.
அது அதை விட ஆபத்தா இருக்கு, அபத்தமா இருக்குது.
ரொம்ப ரொம்ப. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சாமானிய குடும்பத்துல இருக்கிற பெண்கள் கூட ஒரு திருமண வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிட்டா ரொம்ப சுலபமா வெளியே வர்றாங்க.
ம். ம், ம். ஆமா.
இன்னைக்கு விவாகரத்துகள் நடக்குது, சாதாரணமா நடக்குது.
ஆமா, ஆமா. சாதாரண நடக்குது இன்னைக்கு.
அந்த பொண்ணோ அல்லது பையனோ அதுல இருந்து ஈஸியா விடுபட்டு வெளியில வராங்க.
ம், ம்.
ஏன் படித்த இவ்வளோ பிரிஞ்சிடுறாங்க, பேசியே பிரிஞ்சிடலாம்.
பரஸ்பரம் சொல்லியே பிரிஞ்சுக்கிறாங்களே, அதுவும் நல்லா நடக்குதே. ம்.
அப்ப ஏன் இந்த பொண்ணுக்கு ஏன் இவ்வளோ கதவுகள் ஏன் அடைக்கப்பட்டுச்சு? அவங்க ஒரு நண்பர்கள் இல்லையா? ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு தோழிகள் இல்லையா? குடும்பம் இல்லை? குடும்பத்துல யாரோ ஒருத்தர் கூட தான் வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு இது ஒரு விஷயமே இல்லை, இந்த மன வாழ்க்கை ஒன்றும் வாழ்க்கையே கிடையாது.
ம்.
ஒரு நல்லவனுக்காக நீங்க என்ன வேணாலும் காத்திருக்கலாம், ஒருத்தவனை சரி பண்றதுக்காக காத்திருக்கிறான்.
ம்.
ஆனா எனக்கு 10 நாள்ல ஒரு டார்ச்சர் என்னால் வாழ முடியாதுன்னு சொன்ன ஒரு பொண்ணை நீங்க எப்படி திரும்ப எந்த நம்பிக்கையில நீங்க வந்து வாழ்றதுக்கு திரும்ப அனுப்பிச்சிருக்கீங்கன்ற கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
10 நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்ப நாள் இல்லையா?
ஆமா, அந்த சொற்ப நாளுக்குள்ள அந்த பொண்ணு துன்பத்தை அனுபவிச்சிருந்தா தானே இந்த முடிவு எடுத்திருக்க முடியும்.
ம், ம், ம்.
இன்னொன்னு 10 நாளும் அவ தாங்கி தான் இருந்திருக்கிறான்.
கண்டிப்பா.
இல்லைன்னா ஒரு நாள்ல இப்போ ஒரு நாள்ல வெளிவந்த பெண்கள்லாம் இருக்கிறாங்க, நம்ம நிறைய பார்க்குறோம்.
ம். இருக்கு.
இன்னொன்னு என்னன்னா, பொது தளத்துல இன்னும் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை சொல்ற ஆட்களும் அதிகமா இருக்கிறாங்க.
ம், ம்.
இன்னைக்கெல்லாம் பாருங்க, பெண்கள் வந்து நிறைய விவாகரத்து பண்றாங்க, கோர்ட் வாசல் நிக்கிறாங்க. ஏன் நின்னா என்ன? முன்ன அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மறுமணமோ தன் துணையை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரமா இல்லாத காலகட்டத்துல ஒரு 50, 60, 70 வருடங்கள் பிடிக்காத ஒருத்தனோட வாழ்க்கை நடத்த முடிஞ்சது. ஏன் இன்னைக்கும் அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அப்ப அங்கதான் உங்களோட புனிதம் இருக்கா?
ம்.
இப்ப இதே விஷயம் நீங்க வந்து ஒரு ஆணோட தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க பெண்களை வந்து வளர்க்குறீங்க.
ம், ம்.
எவ்வளவுதான் படிக்க வச்சாலும் நீங்க அதுல இருந்து அந்த சிந்தனை ரீதியா எந்த முன்னேற்றமுமே இல்லை.
ம். அவன் எவ்வளவு ஒரு அயோக்கியனா இருந்தாலும் சரி, இந்த பழைய கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிற அப்படி நடைமுறை இருக்க மாதிரி தோணுதே.
அயோக்கியனா இருந்தாலும் சரி, அவனுக்கு எவ்வளவு வேணாலும் நாங்க பொருளை கொடுப்போம், கார் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறீங்க.
ம்.
ஆனா உங்க மகளுக்கு பிடித்தமான ஒரு துணையை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களாங்கிறதுல மிகப்பெரிய பின்னடைவு தான் இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
ஏன்னா இந்த மரணம் வந்து பல கேள்விகளை சொல்லுது. இன்னொன்னு, சமூகத்துல பெண்களை நம்ம என்ன சொல்றோம், உங்களோட சுயமா இருங்க. பெரியார் சொன்னது அதுதானே, உங்களோட திருமணங்களை சுயமா தேர்ந்தெடுங்கன்னு சொன்னதுக்கு பின்னாடி இருக்கிற எவ்வளவு பெரிய
ம், ம், ம். அறிவியல் அரசியல் அதான்.
அறிவியலை வளர்த்துக்கோங்க, உங்களோட படிப்பு கல்வி அறிவை அடையணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா கல்வியும் அடைஞ்சு பொருளாதாரத்துல மேம்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்த ஒரு பெண் குழந்தைக்கு
பெண் ஏன் அடிமையானாலுங்கிறதுக்கு நல்ல உதாரணம் அவர் தந்தையாவே இருக்காரு இன்னைக்கு.
இருக்கிறாங்க.
அப்படித்தானே இருக்கு பார்க்கும்போது.
அந்த மரணத்துக்கு பின்னாடி கூட என் மகளை வந்து நான் சுதந்திரமா வளர்க்கல, தைரியத்தோட வளர்க்கல, அதை நான் வந்து தவறு பண்ணிட்டேன்னு
ம். அந்த விளைவை நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லலாம்ல.
சொல்லலாம். அது மிகப்பெரிய அதிர்ச்சி
சொல்லலையே. ஆனா இன்னைக்கு சமூகமே ஒரு இலவு வீடா கட்டமைக்கிறாங்க.
இருக்கு. ஆமா ஆமா,
புனிதத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு போட்டுறாங்க. பரிதாபத்தையும் அவரை என்கரேஜ் பண்றதுலையும் சாவை என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கே தவிர, அது தவறு, அது ஒரு அபத்தம் அப்படின்னு சொல்லி எங்க டிபேட் நடக்கலையே.
இல்ல அந்த தகப்பன் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
அது ஏன் அதைத்தான் இப்ப நம்ம பேச வேண்டியிருக்கு. ம்.
ஒரு வார்த்தை கூட அது குறித்த ஒரு வருத்தம் தெரிவிக்கல அவர்.
ம், ம், ம்.
என் பொண்ணை நான் ஒரு தைரியமா வளர்த்துருக்கலாம், தைரியமா அதுல இருந்து வெளியேறதுக்கு வளர்த்துருக்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த கருத்துக்குள்ளேயே அவர் வரவே இல்லை.
ம்.
அதை திரும்ப திரும்ப அந்த என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு ஒருத்தன் இறந்து போயிட்டா அது நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குங்கிறாரு.
இது மற்ற பெண்கள் ஃபாலோ பண்ணுங்கிறாரு, அதானே கொடுமையா இருக்கு இப்ப.
ஆமா, மற்ற பெண்களுக்கு என்ன பாடத்தை நீங்க சொல்ல வர்றீங்க? அப்போ என்ன கொடுமை பண்ணாலும் ஒரு ஆணை விட்டு நீங்க வெளியேறாதன்னு சொல்ல வர்றீங்களா? இதுல இருந்து நீங்க சொல்ல வர்ற விஷயம் என்ன? அப்ப இது வந்து இன்னைக்கு முன்னேறிட்டு இருக்கிற இன்னைக்கு அறிவு தளத்துல அல்லது பொது தளத்துல இயங்குகிற பெண்களுக்கு இது எவ்வளவு பெரிய பின்னடைவு. இதுல எத்தனை பெண்கள் இதை தவறா எடுத்துக்குவாங்கன்ற அந்த பயமும் இருக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு ஒருத்திக்கு ஒருத்தன் தான்ற அந்த கான்செப்ட் மூளைக்குள்ள போயிடுச்சுன்னா பல பெண்கள் இதுக்குள்ளதானே வருவாங்க, இந்த சிந்தனைக்குள்ள தானே வருவாங்க. எவ்வளவு தவறு நடந்தாலும் ஒரு குடும்பத்தை விட்டு நம்ம வெளியேறக்கூடாது அல்லது திருமண வாழ்க்கையில வந்து வெளியேறக்கூடாது, இதுதான் புனிதம்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா பெரிய ஆபத்து.
இல்ல, நல்ல காதல் வாழ்க்கையில பரஸ்பரம் தம் நல்லா புரிந்து கொண்டு ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்வதில் யாருக்கும் ஒன்றும் மறுப்பு கிடையாது.
இல்ல, அதை நல்லவளுக்காக வாழலாம்.
அதே இது பெண்ணோ ஆணோ ஒரு பிரச்சனை எங்கேயோ உள்ள அயோக்கியரா மாறும்போது அதுல இருந்து சுதந்திரம் விடுபடுவதுதான் பகுத்தறிவுங்கிறது தெரிய வேண்டாமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அது அது அந்த சிந்தனைக்குள்ளேயே அவங்க இல்ல. அவங்க இப்ப இந்த மரணத்துக்கு பிறகும் அவங்க கொடுக்குற வாக்குமூலங்கள் இல்ல.
இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த சாவுக்கு உண்மையிலேயே யார் காரணம் ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நம்ம உடைச்சு பேச வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா இதை வந்து வெறும் பரிதாபத்துக்குரியதாவோ அல்லது ஒரு வீஸ் வருது, ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஒரு இளவு வீடு வருது, எல்லாமே கண்டென்ட்டாக மாறிடுச்சு இன்னைக்கு இணையதள உலகத்துல.
ம். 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 ம்.
மெயின்ஸ்ட்ரீம் மீடியா கூட இன்னைக்கு அப்படித்தான் போயிட்டு எனக்கு தோணுது. அப்ப இந்த சாவுக்கு உண்மையிலேயே யார் காரணம்? இந்த சாவு நிகழாமல் தடுப்பதற்கு ஒரு லாக்அப் நடந்துச்சு, அதுக்கு யார் காரணம் தெரியுது.
ம். ம்.
ஆனா இந்த பெண் இருந்ததுக்கு யார் காரணங்கிறத யாருமே அட்ரஸ் பண்ணல.
ம்.
அதுல உங்க பார்வை என்ன?
இல்ல, அந்த பெண்ணோட மரணம் குறித்து அந்த பெண் மீது தான் வந்து ஆராயப்படுது, அல்லது அவங்க தகப்பன் அவங்க அப்பாவோட பேட்டிகள் வருது, அதை குறித்து தான் நம்ம பேசுறோம்.
ம். ம்.
ஆனா ரொம்ப முக்கியமா பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது, எதிர்பார்க்கறது என்னன்னா, அந்த பையனை பத்தின எந்த தகவலுமே வெளியில வரல.
ம்.
ஏன் அந்த பையனை கூப்பிட்டு
கைது கூட நம்ம லேட்டர் கைது பண்ணிட்டாங்க.
தாமதமாக தான் கைது பண்ணீங்க? அந்த பையன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்றத இன்னும் வெளியே கொண்டு வரவே இல்லை. ஒரு நண்பர்கள் மூலமாவோ உறவுகள் மூலமாவோ எல்லாமே அந்த பையனையும் அந்த குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்கான சூழலை தான் சுத்தி அமைக்கிறாங்களோ ஒழிய, அந்த பையனை பத்தின எந்த ஒரு அவன் எந்த மாதிரியான ஒரு சூழல்ல வளர்ந்தான் அல்லது எந்த மாதிரி கேரக்டர், அவன் படித்த இடம், அவன் நண்பர்கள், இது குறித்து எந்த விதமான செய்திகளும் வரல.
வரவே இல்லையே. ம். ம்.
திரும்ப திரும்ப இந்த பொண்ணோட மரணம் குறித்த அனுதாபங்களும் அந்த தகப்பன் சொன்ன அந்த வாக்குமூலம் வச்சு தான் நிறைய சமூக வலைதளங்கள்லாம் பேசிட்டே இருக்கிறோம்.
ம்.
இன்னொன்று நேற்று கேள்விப்பட்டேன், அவினாசியில ரிதன்யாவோட மரணத்திற்கு அஞ்சலி கூட்டம் நடத்தியிருக்காங்க.
ஓ!
இது வந்து பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, அந்த பொண்ணு ஒன்று தியாகம் பண்ணலை, தைரியம் இல்லாத இயலாத ஒரு சூழல்ல நடந்த இந்த ஒரு தற்கொலையை நீங்க எப்படி சமூகத்திற்கு முன்பாக நீங்க வச்சு ஒரு அஞ்சலி செலுத்துற ஒரு கூட்டத்திற்கு கழிவிறக்கம் தான்.
ம். ஒரு வகையான கழிவிறக்கத்தை உருவாக்குற மாதிரி இருக்கே. ம்.
அப்ப பெண் மீது நீங்க கழிவிறக்கம் தான் திரும்ப திரும்ப அவங்க நீங்க ஏற்படுத்திட்டே இருக்கிறீங்க ஒழிய, நீதி கேட்டு போராடி இருக்கணும் இந்த சமூகம்.
நீதி கேட்டு போராடி இருக்க வேண்டாமா?
நீங்க பொண்ணை தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் வெட்டுவேன்னு சொல்ற உங்களோட வீர வசனங்கள் எல்லாம் பெண்கள் பாதிக்கப்படும் போது வர்றதே இல்லை.
<laughs>
திரும்ப திரும்ப அந்த பெண் மீது மட்டுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அவளோட பேச்சு, அவளோட அந்த மரணத்தை குறித்து தான் நீங்க பேசுறவங்க இல்லையா? இந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த சமூக கட்டமைப்பு, தாய் தந்தையோட முட்டாள்தனமான இந்த நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க எப்படி இருந்தாலும் இந்த ஆண்கிட்ட தான் நீங்க போய் வாழணும்னு சொல்ற அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, ஏன் அதை குறித்து நீங்க கேள்வி கேட்கவே மாட்டேங்கிறீங்க?
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
திரும்ப திரும்ப அந்த மரணம் வந்து ஒரு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, பெண்களுக்கு இது நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அம்மா அப்பாவுக்கு நம்ம வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாது, உண்மையா இருக்கணும்.
உண்மையா இருக்கணும்.
இந்த பொண்ணு சொல்றாங்க, நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிற பொருளாதாரத்தை கவனிச்சீங்கன்னா இவ்வளோ ஆடம்பரமா 500 சவரன் போடுறீங்க அப்படின்னும் போது, அப்ப இவ்வளோ பொருளாதாரம் செலவழிச்சு நடத்தப்படுகிற ஒரு கல்யாணத்துல இருந்து விடுபட முடியாத சிக்கல் அந்த பொண்ணுக்கு மன ரீதியா இருந்திருக்கு.
ம். ம். 500 சவரன் நகை, 70 லட்சம், 70 லட்சம் கார். ம், ம்.
நம்ம அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ எளிமையா ஒரு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு எளிய குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு ரொம்ப சுலபமா எனக்கு 2 லட்ச ரூபாய் திருமணம் நடந்தது, ஆனா எனக்கு இந்த திருமணத்துல விருப்பம் இல்லை, நான் வெளியேறேன்னு சொல்லிட்டு போயிடுறான்.
ம். அது வேற. ம். ம்.
ஆனா இந்த கோடிக்கணக்கா செலவு செய்யப்பட்டு நடத்தப்பட்ட அந்த திருமணத்துல இருந்து அந்த பொண்ணு வெளியேறதுக்கான வாய்ப்பே இல்லாதனாலதான் அந்த மரணத்தை தேடுறான்.
ம். ம், ம், ம்.
அது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம். இது இந்த சூழல்ல சமூகத்துக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு இது எவ்வாறு ஒரு என்ன விளைவு ஏற்படுத்தும், மன ரீதியா தன்னம்பிக்கை கொடுக்குமா, அது எப்படின்னு எனக்கு தெரியல.
ம். நான் திரும்ப கேட்கறது வந்து சாவுக்கு உண்மையான காரணம் யார்?
முழுக்க முழுக்க அவங்க பேரண்ட்ஸ் தான், பெற்றோர்கள் தான், அவங்க தந்தை தான்.
அப்பா தாங்கிறீங்களா? ஆ. ம், ம்.
ஏன்னா ஒரு சின்ன தைரியம் கொடுத்திருந்தா அந்த பொண்ணோட மரணம் நிகழ்ந்திருக்காது.
ஆனா அவர் குற்ற உணர்வோட பேசுன மாரி தெரியலையே!
ஆமா, அது அவரோட என்ன சொல்றது, புனித கட்டமைப்புக்குள்ள இருக்கிற ஒரு மனிதராக தான் இருக்கிற வழிய தன் மகளுக்கு தகப்பனா அவர் பேசவே இல்லை.
ஆ, ஆ, ஆ.
கௌரவத்தை நிலைநாட்டுகிற ஒரு தகப்பனா, ஒரு ஆணாகத்தான் இருக்கிறார் ஒழிய தன் மகளோட மரணத்திற்காக அவர் மனதார, அதாவது எப்படின்னா அவங்களுக்கு வருத்தம் இருக்கும், ஒரு தந்தையா அவருக்கு வருத்தம் இருக்கும்.
ம். ம். அந்த வருத்தம் இருக்கும்.
ஆனா இந்த புரிதலற்ற வருத்தம் தான்.
அது புரிதலற்ற வருத்தம் தானே! ஆ.
ஒரு பொண்ணோட மரணம் எதனால நிகழ்ந்திருக்கு, நம்ம ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தா அந்த பொண்ணு வெளியேறி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும்.
ம். அப்படிங்கிற ஒரு அனலைஸ் இல்லாத வருத்தம் தானே அது. ம். வந்திருக்கும்னு ஒரு
அந்த பொண்ணு மறுமணத்தையும் சொல்லுது. அந்த வாய்ஸ்ல என்ன சொல்லுதுன்னா, இன்னொரு கல்யாணம், இந்த இடத்துல நான் இன்னொரு ஆணை வச்சு பார்க்க முடியாதுன்னு அந்த பொண்ணு அந்த வாய்ஸ்ல சொல்றாங்க.
ம். ம். ம், ம்.
ஆனா ஒரு புதுமண ஒரு தம்பதி, ஒரு 3 மாதம் வாழ்ந்த ஒரு பொண்ணுக்கு இன்னொரு ஆணை வந்து நினைச்சே பார்க்க முடியாது.
<laughs> ம்.
அது ரொம்ப ரொம்ப படித்த பெண்களா எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை தான்.
சரி.
அந்த வாழ்க்கையில இருந்து விடுபட்டு அவங்க வீட்டுல வந்து இருந்து அதுல இருந்து ஒரு டைவர்ஸோ விவாகரத்து பெற்றதுக்கு அப்புறமா தான் இன்னொரு வாழ்க்கையை பத்தி தீர்மானிப்பாங்க.
ஓகே.
நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் பொது வழியில, பாருங்களேன் அந்த பொண்ணு எப்படி சொல்லிடுச்சு, நான் ஒருத்தனோட தான் இருப்பேன்னு சொல்லிடுச்சு அப்படிங்கிறது அபத்தமானது.
அந்த கருத்து அபத்தமானது.
ம், ம்.
ஏன்னா எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும், ஆனா அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு இன்னொருத்தரோட இன்னொரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கவே முடியாது, அதனால உங்க வீட்டுக்கும் என்னால வர முடியாது, இனிமே வந்தாலும் நீங்க என்ன சொல்ல போறீங்க, திரும்ப இந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியாயிடும், இதை அனுசரிச்சு தான் போகணும்னு சொல்லும்போது நான் திரும்ப இனிமே வர முடியாதுப்பா, இதுக்கு மேல நான் இங்கேயும் என்னால வாழ முடியாதுன்னு சொல்லுது. அப்ப நிற்கதியா அந்த பொண்ணு நின்று இருக்கும் போது அதை நினைச்சு பார்க்கவே எவ்வளவு வருத்தம். அப்போ ஒரு தாயும் தகப்பனும் இருந்து நீங்க கொன்றிருக்கீங்க, ஒரு மகளையே நீங்க வந்து கொலை செஞ்சிருக்கிறீங்க. இது Rithanya பண்ண தற்கொலை இல்லை. தாய் தகப்பன் இருந்தும் நீங்க நம்பிக்கை தராத அந்த உங்களோட வார்த்தைகள் தான் அந்த மகளை கொன்றிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப வருத்தம். ஏன்னா ஒரு சின்ன துளி நம்பிக்கையை அது யாராவது ஒருத்தர் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான்.
இல்லை, இதில் வந்து கல்வி என்ன ரோல் பண்ணுது, சமூகம் என்ன ரோல் பண்ணுது, இந்த பொருளாதாரம் என்ன ரோல் பண்ணுதுங்கிறத தாண்டி இருவருமே இன்னும் சொல்லப்போனா அந்த பையனை பற்றின எந்த எக்ஸ்போஸுமே எங்கேயுமே கிடையாது.
ஆமா.
அப்போ அவன் எவ்வளோ வல்கரையாக இருந்திருப்பான், எவ்வளோ பெரிய அயோக்கிய பையனா இருந்திருப்பான். அந்த அயோக்கிய பையனை சட்டையை பிடிச்சி உலுக்கி கேள்வி கேட்க வேண்டிய சமூகமும் இந்த பொண்ணோட கழுவிறக்கத்துலையும் இதுல இளவுல பங்கெடுத்துக் கொள்வது மொத்தமாக சேர்ந்த அழுவதிலையுமே குறியா போவதை இரண்டு தான் புரிஞ்சுக்கிறேன். இதே நான் சொல்ல வரீங்க.
ஆமா, அந்த அம்மா வந்து ரிதன்யாவோட அம்மா சொல்றாங்க, 10 நாட்கள்லயே வந்து உடல் ரீதியான துன்புறுத்தல் இருந்தது, காயங்கள் இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்ப இதை பார்த்துட்டு இதை கேள்விப்பட்ட ஒரு அம்மாவா நீங்களாவது இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. யார் என்ன வேணாலும் எதிர்க்கட்டும், என் மகள் வீட்டுல என் வீட்டுல பாதுகாப்பா இருக்கட்டும், அவ உயிர் முக்கியம், அவளோட அந்த வாழ்க்கை பாதுகாப்பான வாழ்க்கை முக்கியம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அந்த பொண்ணு இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்க. இங்க எல்லாத்துலேயும் ஒரு புனித கட்டமைப்பை வச்சுட்டு உங்க கௌரவத்துக்காக ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் இந்த விஷயத்துல பார்க்கணும்.
இல்லை, இதில் வந்து நம்ம அதை ஒப்பிடுதான் சரியா தெரியல. ஆணவ கொலை கௌரவ கொலையோட ஒப்பிடுவது ஒரு வகையில் சரியாது
இல்லை, சரிதான். எல்லாமே கௌரவத்துக்காக பண்ணப்படுகிற எல்லாமே கொலை தானே அவங்களுக்கு. அது அவங்களா அருவாளை எடுத்து கொன்னா என்ன, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தூண்டுனா என்ன, ரெண்டுமே ஒன்று தானே. நீங்க அருவா எடுத்து கொல்றீங்க, ஆனா எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு பொண்ணு தன்னை வந்து மாய்த்து கொள்றதுக்கு முடிவு பண்றாங்கன்னா அதுவும் கௌரவ கொலை தானே, கௌரவமான தற்கொலை. ஆமா.
சரி, இதிலிருந்து பெண்களுக்கு நாம் இதை பார்க்குறவங்க நிறைய பேர் பெண்கள் தனக்குள்ளேயே ஒரு அவல நிலையவோ அல்லது ஒரு தன்னைத்தானே ஒரு அப்பாவை சித்தத்துக்கு வாய்ப்பு இருக்குது, மறுபடியும் பிற்போக்குல போகிற வாய்ப்பு இருக்கிறது. இனிவரும் இளைய தலைமுறைக்கு பெண்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இப்போ திருமணத்துக்கு தயாராகும் போது ஒரு பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க. அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு குடி பழக்கமோ அல்லது சிகரெட் பழக்கமோ இருக்கும்போது அந்த பெண்கிட்ட சொல்கிற முதல் வார்த்தை அவங்க பெற்றவங்களே சொல்கிறாங்க, திருமணமானா சரியாயிடும்.
அல்லது திருமணம் பண்ணி நீ கொஞ்ச நாள்ல நீ திருத்து அப்படின்னு சொல்ற ஒரு அபத்தத்தை வந்து பெண் மீது திணிக்கிறாங்கல்ல.
ம், ம். ஆமா.
அப்ப இதே இடத்துல வந்து ஒரு பொண்ணுக்கு, ஒரு பையன் கிட்ட போயிட்டு பொண்ணுக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கு, நீ கல்யாணம் பண்ணி திருத்துப்பா அப்படின்னா ஒரு ஆண் உலகம் சம்மதிக்குமா?
ம்.
அப்போ சாத்தியமே இல்லை.
சாத்தியமே இல்லையே!
இதை பத்தி யோசிக்கவே முடியாது.
ம்.
என்ன அதாவது ரொம்ப 100% ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும். ஒரு பெண் வந்து எல்லா சமையல்ல அவ என்னதான் படித்த பெண்ணா இருந்தாலும் சமையல் பண்ணணும், வீட்டுக்கு வந்தா வீட்டு வேலை பார்க்கணும், மாமியார் மாமனாரை பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டமைப்பை தான் திணிக்குதோ இல்லையா.
ம், ம். ம், ம், ம்.
ஒரு ஆணுக்கு ஏன் எந்த பொறுப்பையும் கொடுக்கறது இல்லை?
ம்.
அப்ப இந்த பார்வையை மாத்தாத வரைக்கும் திருமண உறவுகள் தோல்வி அடைஞ்சிட்டே தான் இருக்கும். கல்விங்கிறது இந்த 30-40 ஆண்டுகளாக தான் பெண்களுக்கு வந்து கல்வி உரிமையே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கல்வி உரிமையை தான் பொருளாதாரத்தில் மேம்படுத்தியிருக்கு. அந்த பொருளாதார சூழல் உங்களை நீங்களே காப்பாற்றிக்கிறதுக்கான மனநிலையை, தைரியத்தை வளர்த்துக்கணும்.
ம், ம்.
யாரை நம்பியும் நாம இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் தனி மனித வாழ்க்கை இருக்கு. அப்போ ஒரு கணவனுக்காக, ஒரு தகப்பனுக்காக உங்க உயிரை மாய்த்து கொள்றதோ அல்லது உங்களோட வாழ்க்கையவே பணயம் வைக்கிறதோ அது தேவையற்றது.
ம்.
அது கௌரவம் அப்படின்னா அந்த கௌரவத்தை நம்ம தூக்கி போடுவோம் ஒன்று முதல்ல.
ம், ம், ம்.
இன்னொன்று, உங்களோட பொருளாதாரம், உங்களோட கல்வி எப்படிப்பட்ட தைரியத்தை கொடுத்துருக்கு.
ம்.
வெறுமனே பணம் மட்டும் அல்ல, வருமானம் தரக்கூடியது மட்டும் இல்லை. நீங்கள் படிக்கிற கல்வியோ பார்க்குற வேலையோ வருமானத்திற்காக மட்டும் இல்லை, உங்களோட தன்னம்பிக்கையும் சுயமரியாதை. முதல்ல ஒவ்வொரு பெண்களுக்கும் சுயமரியாதை வேணும்.
கண்டிப்பா.
தனக்கான மரியாதை கிடைக்காத இடத்துல அது எந்த இடமா இருந்தாலும் அதுலேருந்து விடுபடுறதுக்கும் சுதந்திர மனநிலைக்கு நீங்கள் மாறுறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். ஆனால் இன்னைக்கு பெண்கள் நிறைய தெளிவாக இருக்கிறாங்க. நான் நிறைய பெண்களை பார்க்குறேன்.
ம், ம்.
என்னோட உறவுக்கார ஒரு பொண்ணு வந்து ஒரு மாதத்திலேயே வந்து திருமணத்துலேருந்து வெளியேறி வர்றாங்க.
ஓ! சரி.
அப்போ குடும்பங்கள் எல்லாம் சொல்லும்போது அந்த பொண்ணு ரொம்ப அழகா அதுக்கு விளக்கம் சொல்றாங்க.
ஓ!
நான் 30-40 வருடங்கள் அவனோட வாழ முடியாது.
ம், ம்.
உங்களோட 4 பேருக்காக, நீங்க 4 பேர் சொல்றதுக்காக நான் 40 வருடமோ 50 வருடமோ அவனோட வாழ முடியாது. என் வாழ்க்கை நான் தீர்மானிச்சுக்கிறேன், எனக்கு ஒரு படிப்பு இருக்கு, அதற்கான வேலை இருக்கு, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.
ம். ம், ம்.
இன்னொரு பொண்ணு பார்த்தீங்கன்னா திருமணம் எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு. அந்த பொண்ணு அப்படியே பெங்களூர் போயிடுறாங்க.
ம். ம்.
பொண்ணை காணான்னு தேடுறாங்க திருமணத்துக்கு போது.
ம்.
அப்போ எல்லாருமே அதிர்ச்சி ஆகுது. அப்போ இது விருப்பப்பட்டதான் இந்த திருமணம் ஏற்பாடு பண்ணீங்களான்னு அந்த தகப்பனை கேட்கும்போது, இல்லை கொஞ்சம் என் பொண்ணு வந்து இது பிடிக்காம தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணோம், ஏன்னா படிப்பை முடிச்சிட்டா வெளியில போனால் காதல் ஏதாவது வந்துருமோன்ற பயத்துல தான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணோம்னு சொல்றாங்க.
ம். ம், ம். வந்துருமோன்னு. எவ்வளோ பெரிய அபத்தம்.
எவ்வளோ பெரிய அபத்தம் இருக்கிறாங்க.
எத்தனை தந்தைமார்கள் இப்படி இருக்கானுங்க.
ஆனால் அதுல இருந்து விடுபட்டு அந்த பொண்ணு போயிடுறாங்க.
ம்.
2 மாதத்துல அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ரொம்ப அழகா அவன் தோழியோட ஒரு ஹாஸ்டல்ல தங்கி அந்த பொண்ணு ஒரு வேலையை தேடி பணியிலும் இருக்கு அந்த பொண்ணு.
ம். ம். ஓ! எவ்வளோ மெச்சூரிட்டி, எவ்வளோ தன்னம்பிக்கை.
எவ்வளோ அழகான மெச்சூரிட்டி. இதுதான் வேணும் பெண்களுக்கு, இந்த தன்னம்பிக்கை தான் வேணும்.
ம், ம்.
தன் வாழ்க்கைய தான் வந்து நேர்மையோட வழி நடத்துறதுக்கு அந்த அறிவும் அந்த கல்வியும் அந்த வேலையும் உங்களுக்கு பயன்படணும்.
கரெக்ட். அறியாமையில் தாய் தந்தையே இருந்தாலும் அவரை தூக்கி எறியக்கூடிய பக்குவம் வேண்டும். தைரியம் இல்லை, பக்குவம் வேணும்.
வேணும் வேணும்.
இன்னும் சரியா சொல்லணும்.
அவங்களுக்கு ஒரு வேளை சொல்லி புரிய அந்த பொண்ணு புரிய வச்சிருக்காங்க பாரு.
ம்.
எல்லாரும் சொல்றாங்க அந்த திருமணத்துல அந்த பொண்ணு வெளியேறி ஓடி போனதுக்கு அப்புறம் இல்ல யாரோட ஓடி போயிடுச்சு அப்படின்னு தான் அந்த ஊரே பேசுது.
அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த பொண்ணு வேலைக்கு சேர்ந்து அந்த வருமானத்தை அந்த வீட்டுக்கு அனுப்பும்போது தான் அந்த ஊரே நம்புது. ஒரு சின்ன கிராமம், அந்த ஊரே நம்புது.
ம் ம்.
அப்ப பெண்ணை வந்து அந்த ஊர் வந்து அப்பதான் நம்புது,
இன்னும் ப்ராப்பர்ட்டியாகவும் மெட்டீரியலாகவும் தான் பொண்ணை பார்க்குறாங்கன்ட்டு தெரியுது நம்மளுக்கு.
பாக்குறாங்க. கௌரவத்தோட அடையாளமா தான் இன்னும் பெண்கள் பார்க்கப்படுறதுனாலதான் இதுல இருந்து விடுபட முடியாம Rithanya தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப இப்படியான மனநிலை இன்னைக்கு பெண்கள் தைரியமா இருக்கிற நடக்குது.
ஆக இப்போ எதிர்கால பெண்களுக்கு, அடுத்த தலைமுறை பெண்களுக்கு Rithanya ஒரு முன்னுதாரணம் இல்லை.
இல்ல, கண்டிப்பா இல்ல. ஏன்னா எந்த விதத்துலயும் நம்ம உதாரணம் காமிக்கவே முடியாது இந்த மரணத்தை.
ம்.
ஒண்ணு பெத்தவங்க பார்வையில இருந்து சொன்னாலும் நீங்க வந்து அவங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கல, உங்க மகளுக்கு நல்ல சிந்தனையும் சுயமரியாதையும் கற்றுக் கொடுக்கலங்கிறது ஒரு விஷயம்.
கிடையாது. ம்.
இன்னொன்று, பெண்களுக்கு இதுல எந்த விதத்துலையும் நம்ம வந்து உதாரணம் சொல்லிடவே முடியாது. ரொம்ப தைரியமா அந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையிலேருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு.
ம்.
எந்த விதத்துலையும் உயிரை மாச்சிக்கிறது ஒரு முடிவே இல்லை. இந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கும் ஓடுறதுக்கும் இன்னைக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உலகம் ரொம்ப பெரிதா இருக்கு. அது பெண்களுக்கு இன்னைக்கு பறந்து விரிஞ்சே இருக்குன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் எல்லா தளங்கள்லையும் இருக்கு. அப்படிங்கும்போது ஏன் சாகணும்? சாவு அவ்வளோ சீக்கிரம் முடிவு பண்ணப்படாத ஒண்ணுதான், ரொம்ப துயரமானது.
ம். ம். அது இன்னும் தத்துவவாதிகள் பெரிய ஆட்கள் என்ன சொல்றாங்க, தன் உடலை தானே மயத்துக்கொள்ள கூட உரிமை இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா
அப்படி ஒரு ரைட்ஸ் இந்த உலகத்தில் இருக்கிற பொழுது ஆ.
ஆமா, எல்லா உயிர்களுக்கும் வாழ்றதுக்கான தகுதியும் உரிமையும் இருக்குல்ல. இப்ப ஏன் சாகணும்? வேற ஒரு இடத்துல நீங்க இன்னும் நான் நினைச்சு பார்த்தேனே, இரவெல்லாம் கூட ரிதன்யாவை பத்தி நினைச்சு பார்க்கும்போது எங்கேயாவது இந்த பொண்ணு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயோ அல்லது ஒரு தோழி வீட்லயோ எங்கேயாவது போய் ஒரு 2 நாள் ஒரு தங்கியிருந்தா கூட இந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும்.
ம். தங்கியிருந்தாலே முடிஞ்சிடும். ஆமா. இப்போ நமக்கு என்ன சிக்கலாக அவர் நட்பு சர்க்கிள் கூட அப்படி ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோங்கிற ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லையே, யாரோ ஒருத்தர் கூடவா அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கான வார்த்தைகள் கிடைக்கல.
ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல கூட ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் 2 வார்த்தை கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் இருக்கு. அதனால இது எந்த விதத்துலையும் இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு மரணம். இன்னொன்று, இது போல இனிமே நடந்துடவே கூடாது.
ம்.
பெண்கள் வந்து சுயமரியாதையோடு இருக்கிறது மட்டும் இல்லை, பெத்தவங்களும் கொஞ்சம் மாறணும்.
புரியுது புரியுது.
பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு முதல்ல நீங்கள் சொல்லிக் கொடுக்கறது சுய பாதுகாப்பு, சுயமரியாதை, உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிக் கொடுக்கணும். இன்னொன்று, பெரியார் அதனால தான் சொன்னார், சுயமரியாதை திருமணங்கள் ஆதரிச்சதுக்கு காரணமே இதுதான்.
முக்கியம் காரணம், ஒரு முக்கியமான விஷயம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற இவ்வளோ செலவு ஆடம்பரமாக பண்ணுறீங்க, ஆனால் 2 பேரும் சேர்ந்து வாழ்கிற நீங்க கொடுத்த அந்த காரோ, உங்களோட நீங்க போட்ட நகைகளோ இந்த வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் உதவாது.
ம்.
ஒரு ஆணும் பெண்ணுக்குமான இணக்கமான அந்த உறவுக்கு கொடுக்குற மரியாதை தான் ஒரு திருமண வாழ்க்கையை வாழ வைக்குமோ ஒழிய, நீங்க கொடுக்குற பணமோ காரோ இல்லை.
அந்த உடலுக்கு உயிரோட்ட போடுறதில்ல. ஓகே, புரியுது. அதாவது ரிதன்யாவோட மரணம், அதோட தற்கொலை வந்து அது வந்து அபத்தம் தானே ஒழிய அது மிகப்பெரிய ஆபத்துங்கிற சுட்டி காட்டுறீங்க. இன்னொன்று அது ஒரு அறிவு ஆரோக்கியமில்லாத செயல்பாடுங்கிறத நம்ம தெளிவாக முடிஞ்ச அளவுக்கு பேசணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நாமளுக்கும் அந்த கருத்தில் வந்து இதில் வந்து எதிர்க்கிறது கேள்வி கேட்பதற்கு எந்த ஒரு கிடையாது. எல்லாமே உடைத்து பேச வேண்டியிருக்கிறது. அப்பொழுதுதான் நாளைய சமூகம் வேறு விதமாக திசை சரியான திசை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெண்கள் தயவு செய்து உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா அதனால நீங்கள் ஒரு பெண்களாக இருந்தே இப்பெல்லாம் பெண்கள் பேசுவாங்களா, இப்பெல்லாம் வாழ்க்கை லைஃப்பில் எப்படி ஒரு எக்ஸ்போஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பெண்கள் புரண்டுக்காகத்தான் நீங்கள் அந்த அந்த இடத்தை எட்டு நிரப்பிருக்கீங்க. அப்படியே குறிப்பாக பெண்களின் பார்வைக்கும் பெண்களை பெற்ற தந்தைகளின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க நன்றி.
நன்றி.